இன்றைக்கு எல்லா இடத்துலையும் பப்ளிக் எக்ஸாம்லாம் ஆரம்பிக்க போகிறது. நிறைய பசங்கள்லாம் விடிய விடிய படிச்சுன்னு இருக்கா. சில பசங்க பார்த்தேன்னா தூக்கமே இல்லாமல் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் தூங்கிட்டு காத்தால சீக்கிரம் இருந்து படிக்கிறா. இந்த மாதிரி ஒரு 24 ஹவர்ஸாக கடினமாக உழைச்சி படிக்கிறா. ஆனால் சில பேர் இந்த படிச்சுட்டு போய் எக்ஸாம் ஹாலில் போன உடனே படித்ததெல்லாம் மறந்து போயிருத்தோ அப்படின்னு தப்பு தப்பாக எழுதிட்டு வந்துடுறா, அல்லது ஞாபகம் வராமல் எழுத முடியாமல் ஆன்சர் பண்ணாமல் வரா. இந்த சில பேருக்கு படிக்கும்போதே அந்த அந்த படித்ததை ஞாபகம் வச்சுக்க முடியல, உடனே முடியல. இந்த மாதிரி படிப்பில் வெற்றி அடையாமல் இருக்கா பாருங்கோ, அவளுக்கெல்லாம் இந்த நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் நல்ல ஒரு வழி, ஒரு கைடு பண்ணுறது. முதல்ல அவ ஜாதகத்தை முதல்ல பார்த்துக்கணும். ஜாதகத்தில் கல்விக்கு அதிபதி யாருன்னா புதன், வித்யாகாரகன்னு பேர். அந்த புதன் முதல்ல நன்னா இருக்கானான்னு பார்க்கணும். அப்போ முதல்ல வளர்பிறையில் பிறந்திருக்காளான்னு பார்க்கணும். தேய்பிறையில் பிறந்திருக்காளா வளர்பிறையில் பிறந்திருக்காளான்னு பார்க்கணும். அப்புறம் அந்த புதன் வளர்பிறை புதனா தேய்பிறை புதனா. வளர்பிறையில் பிறந்தால் அந்த புதன் வந்து சுபர், தேய்பிறையில் பிறந்திருந்தால் அந்த புதன் வந்து அசுபராக மாறிடுறான். அப்போ அந்த புதன் அந்த வித்தியை பெருசாக கொடுக்க மாட்டான். அதே மாதிரி இந்த வளர்பிறை தேய்பிறை சந்திரன், சந்திரன் தான் மனசு. இப்போ படிக்கணும்னு சொன்னால் மனம் ஒரு நிலைப்பாடு இருந்தால் தான் மைண்ட் கான்சன்ட்ரேஷன் எங்கே இருக்கோ அவரால் தான் படித்ததை ஞாபகம் வச்சுக்க முடியும். இப்போ கையில் புக்கு இருக்கும்போது மனசு எங்கெங்கேயோ ஓடிட்டு இருந்தானா அவள் படிக்கவும் முடியாது, படித்தது ஞாபகத்தில் இருக்காது. அப்போ அந்த மன ஒருநிலைப்பாடு, அப்போ அந்த மனசுக்கு அதிபதி யார்? சந்திரன். சந்திரமாக மனசோ ஜாதகான் வேதம் சொல்கிறது இல்லையா? அப்போ அந்த மனம் ஒருநிலைப்பாடு பண்ணணும், அடையணும். அதே மாதிரி புலன்கள் வந்து வேறு எதையும் தேடக்கூடாது. அங்கே ஒரு பாட்டு கேட்டு படிச்சுட்டே இருக்கும், ஒரு பாட்டு சத்தம் கேட்டதுன்னா உடனே காது அங்கே போயிடும். இல்லை கிரிக்கெட்டில் டிவியில் கிரிக்கெட் கண்ணு அங்கே போயிடும். அப்போ அந்த புலன்கள் ஐம்புலன்கள் கண்ட்ரோல் ஆகணும். அதுக்கும் சந்திரன் தான் அதிபதி. அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் சந்திரன் எங்கே இருக்கிறான்ங்கிறதையும் பார்க்கணும். அதே மாதிரி அறிவுக்கு அதிபதி யாருன்னா சூரியன். அப்போ சூரியனையும் பார்க்கணும். அப்போ புதன், சந்திரன், சூரியன் இது மட்டும் கிடையாது, குரு பிரகஸ்பதி அவர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் மறையாமல் இருக்காரான்னு பார்க்கணும் ஜாதகத்தில், லக்னத்துலேருந்து. மாதிரி இந்த 4 பேர் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சுண்டு இந்த 4 பேருக்கு அந்த குழந்தைகளுடைய ஜாதகத்தை பார்த்து இந்த 4 அமைப்புக்கும் உரிய பரிகாரங்களை சரியாக பண்ணிட்டானா அவள் கண்டிப்பாக அவள் நினச்ச படிப்பை அவளால் அடைய முடியும். அது டாக்டராக இருந்தாலும் சரி, இன்ஜினியராக இருந்தாலும் சரி, இல்லை வந்து பெரிய PhD gold medal யாராக இருந்தாலும் சரி, ஜாதகம்தான் அதை முடிவு பண்ணுறது. அதனால் ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்து, அந்த குழந்தையுடைய ஜாதகத்தை பார்த்து முன்னாடியே பெற்றோர்கள் பரிகாரம் பண்ணால் அந்த குழந்தைகள் பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணுவாள்.